வணக்கம் நண்பர்களே, DRSJ உங்களுடன் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் தயார்படுத்திட்டு வந்தேன். ஆனால் ஒரு செய்தி கேட்டதுலேருந்து 2 நாளாக அதே சிந்தனையாக இருக்கிறது. எந்த விதமான ரெகுலர் ஆக்டிவிட்டியில் பெரிய டிஸ்டர்ப் ஆகுது. என்ன அப்படின்னா, நீங்களும் இதே மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸுக்கு உள்ளாகி தான் இன்றைக்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் மாலை நேரத்தில் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த ஒரு 6 வயசு பெண் குழந்தை பக்கத்தில் விளையாடிட்டுருக்காங்க. 7 மணி ஆகுது, 8 மணி ஆகுது, வீட்டுக்கு வரல. பெற்றோர்கள் அக்கம் பக்கத்தெல்லாம் தேடுறாங்க, குழந்தை காணோம். நடு இரவு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பதறி போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் எது நடக்கக்கூடாதுன்னு அந்த பெற்றோர்கள் வாயிலையும் வயலையும் அடிச்சிட்டு இருந்திருப்பாங்களோ, எது இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வங்கள்ட்டையும் முறையிட்டுட்டு இருந்திருப்பாங்களோ, அந்த சம்பவம் காலையில் அந்த குழந்தை ஒரு டிஷர்ட்னால் உடல் சுற்றப்பட்ட நிலையில், கைகள்லாம் கட்டப்பட்ட நிலையில் அவங்க வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ்க்கு உள்ள ஒரு சின்ன ஒரு முட்டு சந்தில் குழந்தையோட உடல் கிடக்குது. இதை பார்த்து அவங்க தாய் தான் போய் அந்த குழந்தை எடுக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் வந்துட்டு நம்மளுடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு பெரிய சம்மட்டி வச்சு அடித்த மாதிரியான உணர்வை ஏற்படுத்துது. இது புதுசும் கிடையாது. இது வார வாரம் அன்னைக்கு கேள்விப்பட்டுட்ருக்குறோம், மாதம் மாதம் கேள்விப்படுறோம். எங்கேயோ நடந்துகிட்டு இருந்த, டெல்லியில் நடக்குது, ராஜஸ்தானில் நடக்குது, பீகாரில் நடந்தது அப்படின்னதெல்லாம் இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில், தமிழ்நாட்டில், கோயம்புத்தூரில் நம்ம வீட்டு பக்கத்தில் நடக்குது. சரி, இத்தனை நாட்களாக நம்ம கேள்விப்படுறோமே, இந்தியா முழுக்க இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, பச்சை குழந்தைங்க இப்படி சின்ன பின்னமாக்கப்படுறாங்களே, கொலை செய்யப்படுறாங்களே. இப்போ இதை செஞ்சவங்களாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பல இடங்களில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட குற்றவாளிகள்லாம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, என்ன செஞ்சிட்ருக்காங்க, என்ன மாதிரியான தண்டனை வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னது நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி போய் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, எந்த தண்டனையும் இல்லை. ஏதோ ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனைங்கிற தீர்ப்பை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். தூக்கு தண்டனை நிறைவேற்றி நம்ம பார்க்குறதே கிடையாது இந்தியாவில். தண்டனை அரெஸ்ட் பண்ணுறது தான் இன்றைக்கி உச்சபட்ச தண்டனையாக இருக்குது. அரெஸ்ட்டுக்கு மேலே எதுவும் தண்டனை அவங்க அனுபவித்ததா ஒன்றுமே இல்லை. ஒரு செயலை செய்யும் பொழுது பயம் வரும். எப்படி பயம் வரும்?
சரி, இந்த மாதிரி ஒரு கேவலமான, மோசமான, மிருகத்தனமான கூட சொல்ல முடியாது. எந்த ஒரு மிருகமும் தன்னுடைய இனத்தில் ஒரு குறைந்த வயதில் ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய மிருகத்தை புணர்ந்து கொலை செய்ததாக சரித்திரமே கிடையாது. மிருகத்தை விட மேலானவன் சொல்லி மனுஷன் சொல்லிக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் வந்துட்டு பண்ணக்கூடிய செயல்கள் வந்துட்டு அருவருக்கத்தக்கதாக, கேவலமாக. ஸோ இது என்ன தீர்வு? இது இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு 6 வயசு குழந்தை, அந்த 6 வயசு குழந்தைகிட்ட என்ன நீங்கள் கண்டீங்க? அவன் எதுக்காக அந்த 6 வயசு குழந்தைகிட்ட செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது அந்த குழந்தைகிட்ட? ஸோ இவ்வளோ ஒரு மோசமான சம்பவம் நடக்கும் பொழுது ஒரு நாட்டில் ஒரு ராஜா இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, கொடூரமான சம்பவம் ஒரு குழந்தையின் மீது நடக்கும் பொழுது அந்த ராஜா என்ன செஞ்சுருக்கணும்? ராஜாவோ ராஜாவை கீழே இருக்கிற மந்திரிகளோ ஓடோடி போய் அந்த தாயினுடைய காலில் விழுந்து, அம்மா எங்களுடைய ஆட்சியில் இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, இதை நாங்கள் அனுமதிச்சிருக்கக்கூடாது, ஏதோ எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்குது, எங்கேயோ ஒரு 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 ஓட்டை இருக்குது, அதை பயன்படுத்திட்டு இந்த மாதிரி நடந்துடுச்சு, இதுக்கு இந்த தக்க தண்டனை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், மீண்டும் இது மாதிரி நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லப்பட்டது உண்டா? அப்படி ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோமா? கிடையாது. இன்றைக்கி குழந்தை கற்பழிப்புகள்லாம் ஏதோ ஒரு விபத்து நடந்த சாலை விபத்துகள் நடக்கிறது மாதிரி அப்படியே பார்த்தும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சம்பவமாக மாறிட்டுருக்குது. But don't forget that everybody has a children. நான் எந்த அரசியல் கட்சி சார்ந்தவனும் நான் கிடையாது. நானும் ஒரு குழந்தையோட தகப்பன்ற முறையில் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது என்ன மாதிரி தீர்வு? good touch bad touch சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைக்கு, என்ன பிரயோஜனம்? ஒரு 10 வயசு குழந்தை, ஒரு 6 வயசு குழந்தை 2 பேர்கிட்ட மாட்டிக்கிச்சு, அவன் ரூம்குள்ளே தூக்கிட்டு போயிட்டான். இப்போ அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட good touch bad டச்சோடுக்கு என்ன யூஸ்? எந்த யூஸும் இல்லை, எதுவும் பண்ண முடியாது. தவறு எங்கே இருக்குது? நல்ல அழகான மான் குட்டிகளை ஒரு வெறி பிடித்த ஓநாய் கூட்டங்களுக்குள் விடுற மாதிரி இன்றைக்கி உலகம் போயிட்டுருக்கு. நம்மளுடைய பிள்ளைகள்லாம் நம்ம உலகத்துக்குள்ளே விட்டுட்ருக்குறோம். நடக்கக்கூடிய 100% பெண் பாலியல் குற்றங்களில், குழந்தை பாலியல் குற்றங்களில் 80% மேலே அக்கம் பக்கத்தினர் தான் செய்கிறாங்களாம். சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், யாரை நம்பி நீங்கள் விட்டுப்போ அங்கே தான் செய்கிறாங்கன்னு சொல்லி தான் ஆய்வுகள் சொல்லுது. ஸோ ஒரு 6 வயசு குழந்தைகிட்ட 10 வயசு குழந்தைகிட்ட என்ன மாதிரியான பாலியல் இன்பத்தை கண்டுற முடியும்? அவன் செய்து இருக்கிறாங்க அப்படின்னா அவன் நார்மலான மனித மனநிலையில் செய்யவே முடியாது. Either he must be addicted to any substance, ஏதாவது ஒரு மோசமான போதைப் பொருளுக்கு அவன் அடிக்ட் ஆகியிருந்திருக்கணும். அந்த அடிக்ட் ஆகி போதை தலைக்கேறி என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் செய்கிறது அது. அப்போ அந்த போதையை கொடுக்குறது யார்? எங்கேருந்து வாங்குறீங்க நீங்கள் போதையை? யார் விற்கிறாங்க போதையை? அந்த ஆன்சர் உங்களுக்கே தெரியும். இது ஏன் நம்ம அதை தாண்டி யோசிக்கிறதே கிடையாது.
சரி, போதையில் என்ன வேணால் செய்ய முடியுமா? போதையில் ஒரு எதை வச்சாலும் அந்த நபர் சாப்பிட்ருவாரா? அவன் சாப்பிட்ருவானா? அந்த போதையில் வந்துட்டு ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு, நடு ட்ரெயினில் நடந்து போயிடுவானா ரயில்வே ட்ராக்கில், அல்லது நடு லாரியில் போய் விழுந்துட போகிறானா? அதெல்லாம் பண்ண மாட்டான். காரணம் என்ன? பயம். நான் இப்போது நடு ரோட்டில் போதையில் போனேன் அப்படின்னா வண்டி அடித்தா செத்து போயிடுன்ற பயம். ஆனால் குழந்தை கற்பழிச்சா என்ன நடக்கும்? இங்கே ஒன்றும் நடக்கிறது இல்லை இந்தியாவில், பயம் இல்லை. இனிமேல் வந்து எதையும் நீங்கள் பார்க்க முடியாது, எதுவும் வந்துட்டு பிளான் பண்ண முடியாது, அல்லது எஜுகேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா டெய்லி பார்த்து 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 சலிச்சு போச்சு. எஜுகேட் பண்ணி பண்ணி சலிச்சு போய் பெண் குழந்தைகளுக்கே எவ்வளோ நாள் தான் எஜுகேட் பண்ண போகிறீங்க? ஆமாம், ஆண்களுக்கு என்ன தான் பண்ண போகிறீங்க? தவறு செய்ய ஆண்களை என்ன பண்ண போகிறீங்க? பெண்கள் மட்டுமே நீங்கள் டீச் பண்ணுங்கள், எஜுகேட் பண்ணுங்கள், குட் டச் சொல்லிக் கொடுங்க, பேட் டச் சொல்லிக் கொடுங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள். இதுவும் பண்ண முடியாது. ஸோ நான் சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு உங்களுடைய பாதம் தொட்டு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த சமூகத்தை தயவு செஞ்சு நம்பாதீங்க, இந்த அரசியல்வாதிகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க, இந்த சுற்றி இருக்கிறவங்களாம் பாதுகாப்பு தயவு செஞ்சு நம்பாதீங்க. பெண் குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கட்டுப்பாட்டிலே வச்சுக்கோங்க, எங்கேயும் விடாதீங்க. வேறு வழியே கிடையாது. எனக்கு வேறு வழியே தெரியல, சொல்ல தெரியல எனக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்ல சொல்கிறீங்க? இந்த அரசியல்வாதிங்க போகிறாங்கல்ல, வெள்ளை சட்டை போட்டுட்டு பயங்கரமாக காரில் கொடியை கட்டிட்டு போகிறாங்கல்ல, நீங்கள் அந்த குழந்தையை இழந்த அந்த பெற்றோர்கள்ட்ட போய் உங்களுடைய பணம், அதிகாரம், நீங்கள் எதெல்லாம் பெருமையாக நீங்கள் சொல்கிறீங்களோ இதெல்லாம் அந்த பெற்றோர்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு காலில் போட்டு ஒரு தூசை விட கேவலமாக தெரிவிங்க. நீங்கள் யாரெல்லாம் ஆட்சியாளர்கள் அப்படி இருக்கிறோமோ அவங்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி அந்த குழந்தை இழந்த பெற்றோர்கள் யாரெல்லாம் இந்தியாவில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த அதிகாரங்கள்லாம் காலில் போட்ட தூசோட கேவலமாக மதிப்பாங்க. தயவு செஞ்சு ஃபைனலாக நான் சொல்கிறேன், பெண் குழந்தைகளை பெற்றவர்களை இந்த நாட்டில் வேறு வழி கிடையாது, நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். தண்டனைலாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, எந்த தண்டனையும் கிடைக்க போகிறது கிடையாது. இப்படியே தான் நம்ம பேசிகிட்டு இருக்க போகிறோம். Thank you.